இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் ஒளி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியிலே தலைப்பு பகுதிக்கு வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு என்ன விடயம் கேட்க போகிறோம் என்றால், நேற்று புத்தாண்டு தினத்தை எல்லாம் முடித்துவிட்டு எல்லாருமே இன்றைக்கு புதிய ஆண்டிலே காலெடுத்து இருக்கும். அப்போ நேற்று நீங்கள் ஒருவருமே பார்க்காத ஒரு முகம், உங்களை ஒருவருக்குமே தரிசனம் தராத முகம் இன்றைக்கு எங்களோடு இணைந்திருக்கார். அவருக்காண்டி தான் இந்த புத்தாண்டு தொடர்பான விடயங்களையும் இன்றைக்கு நாங்கள் கதைக்கலாம் என்று நினைக்கிறோம். அதை தாண்டி பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டு ஏற்கனவே கூறியது போல இந்த வருடம் அனைவருக்கும் சந்தோஷமாக அமையட்டும். அதே போல நாங்கள் ஏற்கனவே பத்திரிகைகள் பார்த்தது போல இந்த புத்தாண்டு தினம் என்று பண்டிகை காலங்கள் வந்தாலே விபத்துக்கள் அதிக அளவில் இருக்கும். புத்தாண்டுக்கு அடுத்த நாள் வரக்கூடிய பத்திரிகைகளை வாசிக்கும் பொழுது எங்களுக்கும் மன உறுத்தலாகவும் மன அழுத்தமாகவும் இருக்கும். ஏனென்றால் இறப்பு செய்திகளும் விபத்துக்கள், காயங்கள், வன்முறை சம்பவம் தொடர்பான செய்திகள் இன்றைய தினமும் அதற்கு குறைச்சில்லை. பல இடங்களிலே விபத்துக்கள் இடம்பெறுகிறது. குளத்திலே மூழ்கி இறந்திருக்கிறார்கள். தந்தை எடுத்து கொடுக்க பார ஊர்தியின் சில்லுக்குள் மூழ்கி மகன் இறந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல 3 மாதங்களில் மாத்திரம் 562 பேர் விபத்துகளிலே பலியாகி இருக்கிறார்கள். பல திருமலையில் இடம்பெறக்கூடிய விபத்திலே ஒருவர் இறந்திருக்கக்கூடியவருடன் 27 பேர் காயமும் அடைந்திருக்கிறார்கள். அதே தனி திருகோணமலையிலே நேற்று தொலைபேசி பேசிக் கொண்டு வந்த சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடிய காணொலி, தொலைபேசி பேசிக் கொண்டு வந்த ஒருவர் எதிரிலே தாய் மகன் வரும்போது அவருக்கு இடித்து விழும்பொழுது மகன் இறங்கி அவருக்கு அடித்த சம்பவம் பல விடயங்களை நேற்று பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்ப ஒவ்வொரு முறையுமே நாங்கள் கூறுவோம், இந்த பண்டிகை காலங்களால் மிக கவனமாக இருந்து கொண்டு வைத்திய சங்கம் கூட கூறுகிற டெங்கினால் மக்கள் இறப்பதை விட விபத்துகளால் மக்கள் இறப்பதுதான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த விபத்துக்கள் பண்டிகை காலங்கள் வந்தாலும் இன்றியமையாத ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்களை கவனத்தில் எடுக்கணும். அதே போல நேற்று புத்தாண்டை முன்னிட்டு பல ஆலயங்களிலே விசேட பூஜைகள் இடம்பெற்ற, குறிப்பாக நல்லூர் ஆலயம், அதே போல மானிப்பாய் மருதடி ஆலயத்துடைய தேர் திருவிழா, ஏனைய ஆலயங்களுடைய திருவிழா கண்டு பல்வேறு விடயங்கள் நேற்றைய தினமும் புத்தாண்டு தினங்களிலே கொண்டாடப்பட்டது. அப்ப நாங்களே தொடர்ந்து பேசாமல் நேற்றைய தினம் புத்தாண்டுக்கு வருகை தராமல் இருக்கக்கூடிய கார்த்தியாயனிட்ட கேட்போம். என்ன மாதிரி கார்த்தியாயன், உங்களுடைய புத்தாண்டு என்ன மாதிரி போனது?
புத்தாண்டு நல்லா தான் போனது. சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் வந்திருக்கக்கூடிய இந்த புது வருடம் எல்லாருக்கும் நல்லதா அமையணும், நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய ஆசையாக இருந்தாலும், ஆனால் இந்த வருடப்பிறப்பு அப்படின்னு சொன்னாலே எல்லாருமே சந்தோஷத்துல ஒரு தங்களுடைய நேரங்களை
வருடம் பிறக்கிறது முக்கியம் இல்லை, பிறக்கிறதாங்களை வளர்க்கிறது தான் இருக்கு, வளர்ப்புகள்ல தான் இருக்கு.
அதுலதான் பெரிய விஷயம், அதுதான் பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள பல விபத்து சம்பவங்கள் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில் மன வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. நேற்றைய தினமும் தலைப்பு பகுதியில் சொல்லியிருந்தார்கள், இந்த புத்தாண்டை கொண்டாடுகின்ற பொழுது கவனமாக கொண்டாடுங்கள் அப்படி என்று நாங்கள் அடிக்கடி ஒவ்வொரு நிகழ்வுகள் வருகின்ற பொழுதும் சொல்லுவது. சரி, நாங்கள் எல்லா நாளுமே இந்த விபத்துக்கள், நோய்கள் இதுகளை பத்தி கதைக்காம நல்ல விஷயத்தை கதைப்போம். இப்ப நேற்றைய தினம் எல்லாரும் கைவிசேஷம் எல்லாம் வாங்கி கோயில்களுக்கெல்லாம் போய் சந்தோஷமா இருந்திருப்பார்கள். அதே போன்று சில வீடுகளில் வந்து அது சோகமான நாட்களாயும் இருந்திருக்கும். தவிர்க்க முடியாது. ஒரு வீட்டில் அழுகுரல் கேட்டால் இன்னொரு வீட்டில் பாட்டு சத்தம் கேட்பது என்பதுதான் ஒரு இயற்கையின் நியதியாகவும் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள நிறைய வீடுகள்ல இந்த கைவிசேஷமாக இருக்கட்டும், ஊர்களுக்குள்ள விளையாட்டுகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கும். அப்ப ஹரிஹரன், நீங்க சொல்லுங்க உங்களுடைய அனுபவம் நேற்று எப்படி இருந்தது? நேற்று தவிர்க்க முடியாத காரணத்தினால என்னால இந்த புது வருடப்பிறப்பை இந்த வருடம் கொண்டாட முடியவில்லை.
ம்
ஆனால் நான் அடுத்த வருடம் என்ன மாதிரி என்னுடைய வருடப்பிறப்பு இருந்தது அப்படின்னு நான் நிச்சயமாக சொல்லுவேன். அப்ப இன்றைக்கு ஹரிஹரன் சொல்லட்டும், நேற்று எப்படி கொண்டாடினீங்கள், கைவிசேஷம் எவ்வளவு சேர்ந்தது அப்படின்றதெல்லாம் சொல்லுங்க.
நிச்சயம். இப்போ நேற்று இந்த ராசி பலன் வந்து எங்களோட ராசிக்கு வந்து இந்த புது வருடத்துல வந்து வரவு 14 செலவு 2 தான் இருந்தது. ஆனால் நேற்று புத்தாண்டு அது மாறி நடந்த மாதிரி எங்களுக்கு இருக்கு. கை விசேஷத்துல வரவு 2000 இருந்தா செலவு 14,000 இருக்கு. அப்படியே ஒரு நிலைப்பாடாக தான் இருந்தது. அப்போ எதை வைத்து இதெல்லாம் கணிக்கிறார்கள் என்ற கேள்வி எனக்கு முதல் நாள்லேயே நேற்று வருடப்பிறப்பு முதல் நாள் ஆரம்பிச்சு. அப்போ ஆரம்பமே அமோகமாக இருந்தபடியா போக போகக்கூடிய நாட்கள்
சில வேளை குடும்ப தலைவர்களுக்கு அது விதிவிலக்கா இருக்கும். இப்ப நாங்கள் பெண்கள் இல்ல கல்யாணம் கட்டாடி இந்த வீட்டுல மூத்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னாலே நீங்க ஒரு உழைக்கிற டைம்ல நீங்க குடும்ப பொறுப்பெல்லாம் உங்கள்ட்ட வந்துடும்.
இல்லை. நான் கல்யாணம் கட்டுவேன். ம் ம்
அப்படி இருக்க பொம்பளை பிள்ளைகள்ல இருக்க மிதுன ராசி அந்த ராசிகள்ல இருக்கிறார்களுக்கு வந்து அது வரவு 14ஆயும் செலவு 8ஆயும் இருக்கலாம். சில வேளை ஆண்களுக்கு, உழைக்கிற ஆண்களுக்கு அது கொஞ்சம் விதிவிலக்கா இருக்கும்.
ம் அது கூட பரவாயில்லை.
ஹரிஹரன்
இப்போ சரி, கைவிசேஷம் கொடுக்குறது நல்ல விடயம். ஆனால் அந்த ஏரியா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் மாமாட்ட போங்க மாமா உங்களை கைவிசேஷம் தர்றாரு. இந்த மாமான்ற வார்த்தைகள் தான் மேலே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணான்னு கூப்பிடல, இப்போ மாமான்னு கூப்பிட தொடங்கிட்டாங்க. இப்போ இந்த வயது போகிறது என்பது அவ்வளோ ஒரு கொடூரமான விடயமாக இருக்கிறது என்பது சரி, அது வேற கதை, அதை விடுவோம்.
இன்னும் கொஞ்ச நாள்ல தாத்தான்னு கூப்பிடணும்.
அப்படி கொண்டாட்டங்களுக்கு நேற்று குறைச்சல் இல்லாமல் போயதும் கோயில்களுக்கு எல்லாம் சென்றோம். கோயில்களுக்கு சென்று விட்டு நேற்று இங்கே நிகழ்ச்சிக்கு வந்துவிட்டு அப்புறம் மீண்டும் கோயில்களுக்கு சென்றோம். மத்தியானம் சொந்தக்காரர் எல்லாரோடையுமே சேர்ந்து இந்த தொலைபேசிகள் எல்லாத்துக்கும் ஓய்வை கொடுத்து விட்டு வீட்டில் எல்லாரும் எல்லா சொந்தங்களுமா உண்டா சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டோம். அப்பா அம்மா, அப்பாண்ட அம்மா அம்மா ஆசி அப்பா அம்மா எல்லாரோடையும் சேர்ந்து ஒன்று அப்பா அம்மாவோட சேர்ந்து அப்பா அம்மா எல்லாம் வந்திருந்தார்கள் வீடுகளுக்கு.
அப்பாண்ட அம்மா அப்பம்மா.
அப்போ எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா இருந்தோம். மாலையில் கிராமங்கள் நடைபெறக்கூடிய இந்த பாரம்பரிய விளையாட்டுகளில் பங்கு பெற்றினோம். வீரத்தளம்புகள் பலவற்றையும் தாங்கி கொண்டோம். அதே போல நாங்களும் எங்களுக்கு பிடித்தமான விளையாட்டுகள் பலவற்றை விளையாடி இரவிலே நண்பர்களோடு கதைத்து நண்பர்கள் வீடுகளுக்கு சென்று அவர்களுடன் பரிமாறிக்கொண்டோம். அதே போல நேற்றைய தினம் பல நண்பர்கள் இந்த வீடுகளுக்கு வரும்போது பலகாரங்கள் எல்லாம் கொண்டு வந்தார்கள். நீங்களும் நேற்று வீட்டிலே பலகாரங்கள் எல்லாம் செய்து, ஆனால் இன்றைக்கு நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பலகாரம் இல்லாமல் வந்து அப்போ இந்த பண்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். பண்டிகை தினங்களிலாவது இந்த விருந்தோம்பல் கொடுத்துண்ணக்கூடிய பண்புகளை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதையுமே நாங்கள் கூறக்கூடியதாக இருக்கு. இது நேற்றைய நாள் தொடர்பான விடயங்களாக இருந்தாலும் இன்றைக்கு வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் முக்கியமான விடயம் என்று கூறப்படுகிறது. வடக்கிலே இன்றைக்கு வெப்பநிலை மிக அதிக அளவிலே இருக்கும் என்று கூறுக. வடக்கு கிழக்கிலே குறிப்பாக வடக்கு மாநிலத்தில் இன்றைக்கு வெப்பநிலை அதிக அளவு. அண்மைய நாட்களில் நாங்கள் அந்த உஷ்ணத்தையும் உணரக்கூடியதாக இருக்கிறது. பலரும் வந்து இந்த வெப்பநிலையால் வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்நோக்கி கொண்டு இந்த காலங்களில் தான் இந்த சின்னமுத்து அம்மன் வருத்தங்கள் போன்ற விடயங்கள் பரவுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது, பரவி கொண்டு தான் இருக்கிறது. எனவே இன்று இந்த காலங்களிலே உங்கள் உடம்பை எப்பொழுதுமே குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்கு முயற்சித்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இன்றைக்கு வீதியோரங்களிலே இந்த வத்தக பழமாக இருக்கட்டும், அதே போல நொங்காக இருக்கட்டும், அதே போல ஏனைய பல வகைகளாக இருக்கட்டும், பல சாறுகளாக இருக்கட்டும், எல்லாம் விற்பனை செய்யப்படுது. எனவே இந்த நொங்கு, வர்த்தக பழ, தர்பூசணி, வர்த்தக பழம் எல்லாம் இந்த காலங்களிலே உடலுக்கு நீர்ச்சத்தை அல்லது உடலை வறட்சி அடைய விடாமல் பாதுகாக்கக்கூடிய பல வகைகள் இருக்குது. எனவே காசை பார்க்காமல் அவற்றை அதிக அளவிலே வாங்கி உண்ணுங்கள் என்பதையுமே கூறக்கூடியவர்கள். முடிந்த அளவு தண்ணீரை பருகிக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறுகிறோம். இலேசான ஆடைகளை அணியுங்கள், இந்த மென்மையான நிற வெளி நிறங்களான ஆடைகளையும் அணிந்து கொள்ளுங்கள். டார்க் கலர்களில் வருஷ பிறப்பு நேற்று நீலத்திரையும் சிவப்புரையும் பிறக்குது என்று சும்மா உஜாலா அடிச்சு விட்ட மாதிரி நீல கடும் நீளங்களில் தெரியாமல் இனி கொஞ்சம் வெள்ளை லைட் கலர்களில் போடும். அது வந்து உடலில் வந்து இந்த வெப்பநிலையை உறிஞ்சக்கூடிய தன்மைகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். அதை தாண்டி இன்றைக்கு கூட ஈழநாட்டு பத்திரிகை, ஈழநாட்டு தினக்குரல் பத்திரிகைகளே இந்த தண்ணீர் பந்தல் என்பது தமிழர்களுடைய பண்டைய பாரம்பரியம் என்றே கூறியிருந்தார்கள். அதைத்தான் இன்றைய காலங்களிலும் இந்த தண்ணீர் பந்தல்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய ஆகல ஏன் வெப்ப காலத்தில் இந்த ஆலய திருவிழாக்கள் வைத்தார்கள்? இவ்வாறான சமூக நோக்கோடு செயல்படுவதையும் நோக்காக வைத்து தான் செயல்பட்டார்கள். இன்றைக்கும் தண்ணீர் பந்தல்கள் பல இடங்களில் அமைக்கப்பட்டு மக்களுடைய இந்த தண்ணீர் தேவைகள் போக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே போல நாங்கள் என்ன செய்வோம் என்றால், மனிதர்களுக்கு தண்ணீர் பந்தல் அமைப்பது போல இந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இந்த காலங்களில் அவைகளும் உயிரினம், அவைகளுக்கும் வறட்சி இருக்கிறது, அவைகளுக்கும் உடலிலே நீர் சத்து தேவை, அவைகளுக்கும் நீர் தேவைப்படும். அப்ப இந்த விலங்குகள் அவை நீர் அருந்துவதற்குமான வழிமுறைகள் ஏற்படும். அந்த காலங்களெல்லாம் வயல் பிரதேசங்களிலே சின்ன சின்ன குட்டைகள் கேணிகள் அமைத்திருந்தார்கள். நீர்கள் தேங்கி இருக்கும், விலங்குகள் சென்று நீரை அருந்திவிட்டு செல்லுங்கள். இன்றைய காலங்களிலே அவற்றை எல்லாவற்றையுமே இடித்து மூடிவிட்டோம். குளங்கள் பலவற்றும் யாழ்ப்பாணத்திலே காணாமல் போய்விட்டது. பழைய கிணறுகளுக்கு பக்கத்திலே தொட்டி கட்டியிருப்பார்கள், அந்த தொட்டியிலே தண்ணீர் ஏற்றி வைப்பார்கள். இன்றைக்கு தொட்டிகள் ஒன்றுமே இல்லை, பழைய கிணறுகளே இல்லை. வீடுகளுக்கு முன்னால் பலர் சிறிய தொட்டிகள் அமைத்து நீர் நிரப்பி வைப்பார்கள். இந்த விலங்குகள் பறவைகள் அருந்து செல்வார்கள். அவையெல்லாம் இல்லாமல் போய்விட்டு பொழுது இன்றைக்கு வீடுகளிலே இந்த பைப்புகளை பார்த்தீங்கன்னா, கிணத்தடியை பார்த்தீங்கன்னா பறவைகள் வந்து தட்டி சத்தம் கேட்கும். அதெல்லாம் பண்ணுக்கு வேறு இல்லாதீர்கள், தண்ணிக்காகத்தான் பெறுதுகள். அப்போ கொஞ்சம் பாத்திரங்களில் தண்ணீர்களையும் சேமித்து வைப்போம் என்பதையும் இந்த காலங்களில் உணர்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. சொல்லுங்கள் கார்த்திகா.
நிச்சயமா தான் இந்த குறிப்பாக அதுவும் இந்த வெயில் காலத்தில் எங்களுக்கே அதிகம் நீர் தேவைப்படுகின்ற இந்த நேரத்தில் வாயால கேட்டு வாங்கி குடிக்க முடியாத அந்த உயிரினங்களுக்கு நாங்களாகவே உணர்ந்து அதனுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கேற்ற மாதிரி இந்த நீர் அதுகளை வழங்குங்கள் அப்படின்றதை நாங்கள் கேட்டுக்கொள்றோம். குறிப்பாக இந்த இந்த இன்றைய நாள்ல இந்த சூரியன் இந்த உச்சம் பெறுகின்ற பொழுது அந்த உஷ்ணத்தை எங்களாலே உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதிகம் வெளியில் தேவையில்லாமல் நடமாடுவதை தவிர்த்து கொள்வதும் நல்ல ஒரு விடயமாக இருக்கும். அதற்கேற்ற மாதிரியான பாதுகாப்பு ஆடைகளை அணிந்து கொண்டு செல்லுங்கள். இன்றைக்கு இந்த வெயில் வந்து உஷ்ணம் பெறைக்கல உண்மையில் அதை தாங்க முடியாமல் தான் இருக்கிறது. இந்த வெயிலுடைய உஷ்ணம் என்பதை தாங்க முடியாமல், குறிப்பாக வேலைக்கு செல்பவர்கள் ஒரு பொட்டில தண்ணீர் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். அது வந்து அந்த பொட்டில எடுத்து அதுக்குள்ள தண்ணி நிரப்பி கொண்டு போறதுன்றதை நீங்க நிறைய பேருக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை. ஆனால் தாகம் ஏற்படைக்குள்ள அந்த தண்ணீருக்கான தேவை ஏற்படைகள் தேடுறதை விட அதை நாங்களே கொண்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது எங்களுக்கு மட்டும் பிரயோசனப்படாது, அது வேற யாருக்கும் ஒரு ஆளுக்கு பிரயோசனப்படுற மாதிரி தான் இருக்கும்.
அது மாதிரி வேலைக்கு வேலைக்கு செல்லுங்கள். சூரியன் உதித்த பிறகு செல்லாமல் வேலைக்கு வேலைக்கு சென்றீர்கள்னா இந்த வெப்பநிலையிலிருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக போய் சேரலாம்.
ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில வெயிலுக்குள்ள வேலை செய்யறாக்கள் எல்லாம் நினைச்சா உண்மையா கவலையா தான் இருக்குது. ஆனா ஒன்றும் செய்ய முடியாது. நீங்களும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்பான முறையில வேலைகளை செய்யுங்கள். என்றால் இன்றைக்கு சரியான வடக்கில் இன்று அனல் பறக்கும் அப்படி என்பதுதான் செய்தியினுடைய தலைப்பாகவே இருக்கிறது. கவனமாக இருந்து கொள்ளுங்கள், அதுதான் நாங்கள் கூறக்கூடிய விஷயமா இருக்கு ஹரிஹரன்.
நிச்சயமாக அப்போ இந்த வெயில் காலங்களில் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவையும் இருக்கிறது. அதே போல இனி பண்டிகை கால கொண்டாட்டங்கள் இன்னும் முடிந்த பாடாக இல்லை. இப்பொழுதும் பட்டாசுகள் கொளுத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ அந்த விடயங்களிலுமே கவனமாக இருந்து கொண்டு, என்ன பாடசாலை காலமெல்லாம் விடுமுறை காலங்களாக இருக்கிறது. மாணவர்கள் இந்த பண்டிகை கொண்டாட்டங்களுக்கு கடல்களுக்கு குளிக்க செல்வார்கள், குளங்களுக்கு குளிக்க செல்வார்கள். நேற்று கூட வவுனியாவிலே கண்டி நாவலப்பட்டியிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒருவர் 18 வயது இளைஞன் வவுனியா தவசி குளத்திலே குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இறந்திருக்கிறார். இப்படி பல விடயங்கள் காணப்படுகிறது. எனவே உங்களுடைய பிள்ளைகள் பாடசாலை காலங்களில் விடுமுறையாக இருக்கும் பொழுது அவர்களை கவனமாக பார்த்துக்கொள்ளும். அதை தாண்டி இந்த உயர்தர பரீட்சை 2024ஆம் ஆண்டு உயர்தர மொழி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வருடப்பிறப்பை தாண்டி அவை அறிவிக்கப்படும் என்று பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்திருந்தார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத காரணங்களால் 20ஆம் தேதிக்கு பிறகுதான் இந்த ரிசல்ட்ஸ் வரும் என்று அறிவிக்கப்பட்டார்கள். அந்த காலம் தொட்டு இந்த காலம் வரை இந்த ரிசல்ட்ஸ் வாரது வரப்போகுது என்றதை தாண்டி எப்போ வரும் என்று கொடுக்குற அப்டேட்ஸில் தான் எங்களுக்கு வந்து வயிற்றுல புளிய கரைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இன்றைய பல மாணவர்கள் இந்த வருஷப்பிறப்பே டென்ஷனாக இருந்திருப்பீர்கள். அடுத்த நாள் ரிசல்ட்ஸ் வரப்போது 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 20ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் கூலாக இருங்க. 20ஆம் தேதிக்கு பிறகு தான் இந்த பரீட்சை பெறுபவர்கள் வரப்போகிறது. எனவே அது தொடர்பான விடயங்களும் இங்கே காணப்படுகிறது. அதை தாண்டி தேர்தல் காலம் அதிக நெருங்கி கொண்டு வருகிறது. தேர்தல் பரப்புரைகள் சூடுபிடித்திருக்கிறது. மாறி மாறி பலரும் வாக்குறுதிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விடயங்களையுமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. சொல்லுங்கள் கார்த்திகேயன்.
நிச்சயமாக தான். குறிப்பா இந்த உயர்தர பரீட்சை, அதுவும் இந்த ஏதாவது ஒரு பண்டிகைகளுக்கு பிறகுதான் இந்த உயர்தர பரீட்சை ரிசல்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகள் அந்த நாள்ல நிம்மதியே இல்லாமல் பண்ணி விடுவார்கள். அது மாதிரிதான் நிறைய பேர் வந்து இந்த உயர்தர பரீட்சை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அதனுடைய ரிசல்ட்ஸை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள் மாணவர்கள். குறிப்பாக நாங்கள் பல தலைப்பு பகுதிகளில் சொல்லியிருக்கிற விஷயம் தான், இந்த பரீட்சைகள்ல பெறுபேறுகள் அப்படி அதை பார்த்து சோர்ந்து விடாதீர்கள். பிறந்திருக்கக்கூடிய இந்த வருடத்துல உங்களுக்கும் ஒரு புதிய ஒரு ரிசல்ட்டோட உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்ள போகிறது என்பது சரியான முடிவுகளையும் சரியான தீர்மானங்களையும் அந்த இடத்துல எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்பதான் நாங்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதையும் விட பொதுவாக பத்திரிகைகள்ல இன்றைக்கு புது வருட பிறப்பு, அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு சந்தோஷமான விஷயங்கள் அதிகம் பார்த்தோமான்னு சொன்னால் இல்லை, அதிகம் வந்து விபத்துக்களும் கொலைகளும் இதுகளை பற்றி தான் பத்திரிகைகள் இடம்பெற்று செல்றதை பார்க்கக்கூடியது. குறிப்பிட்ட ஒரு 3 மாதத்துக்குள்ள எவ்வளவு துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எங்களுடைய நாட்டில் இடம்பெற்றிருக்கிறதுன்றதும், குறிப்பிட்ட ஒரு காலப்பகுதிக்குள்ள எவ்வளவு விபத்துக்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பதும் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அப்ப நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், வீதி ஓரங்கள்ல கவனமாக நின்று கொள்ளுங்கள். நாங்க திருப்ப திருப்ப இந்த தலைப்பு நிகழ்ச்சியில சொல்றது அது ஒன்றாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக வீதியின் ஓரமாக நின்று கதைத்து கொண்டிருந்த ஒருவரையே மோட்டார் விபத்திற்குள்ளாகி உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவங்களும் எங்களுடைய நாட்டில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறப்ப சில இடங்கள்ல எல்லாம் உண்மையிலேயே இந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுடைய தேவை இருக்கிறது. குறிப்பாக இதனூடாக நாங்கள் யாரும் உத்தியோகத்தர்கள் பார்த்து கொண்டிருந்தால் அறிந்து கொள்ளட்டும். குறிப்பாக இந்த மருதனாமடம் ஜங்ஷன் அப்படின்றது எப்பவுமே கிரௌடா இருக்கக்கூடிய ஒரு இடம், எப்பவுமே டிராபிக்காவே இருக்கும் அந்த இடத்துல. ஒரு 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 இடத்துல, அதுவும் குறிப்பாக பாடசாலை மாணவர்கள், அதுல வந்து இரண்டு பிரபலமான பாடசாலைகள் அதில் இருக்கிறது. ஒரு யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வளாகம் ஒன்று அங்கே இருக்கிறது. அப்படி என்று அந்த மருதனாமடம் ஜங்ஷன்ன்றது எப்பவுமே ஒரு பிஸியா இருக்கக்கூடிய ஒரு ஜங்ஷன். ஆனால் இதுவரைக்கும் நான் பயணிக்கின்ற பொழுது பார்த்ததே இல்லையா, எந்த ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களையும் அதில் பார்த்ததே கிடையாது. அதுல ஒரு டிராபிக் போலீஸ் கூட நான் பார்த்ததில்லை. ஏதாவது ஒரு வீதியோட்ட போட்டி அல்லது யாராவது ஒரு அரசியல்வாதிகள் வருகிறார்கள் என்று சொன்னால் 4 மூலையிலும் 4 பேர் இருப்பார்கள். ஆனால் சாதாரண அரசியல்வாதிகளுக்கும் பிரபலமானவர்களுக்கும் தான் இவர்கள் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். சாதாரணமா அந்த வீதியில பயணிக்கிறவர்களும் இந்த நாட்டின மக்கள் தான். அவர்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு எங்களிடம் இருக்கிறது. அட்லீஸ்ட் அதுல ஒரு போலீஸ் ஆபீசர் ஆச்சும் நின்றால் அதுல ஏதாச்சும் அந்த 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 வெள்ளை கலர் ஹெல்மெட்டை பார்த்தே இங்க நிறைய சனம் சரியான விதிமுறைகளை பின்பற்றுது. இப்ப அந்த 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 ஆடைக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இப்ப அதுலயும் ஒரு பாதுகாப்பு என்பது பலப்படுத்தப்படும். பாடசாலை நிறைவடைகின்ற நேரங்களில் ஒவ்வொரு மஞ்சள் கோடுகளையும் வந்து நின்று மாணவர்களை அங்களையும் இங்களையும் கடத்தி விடுறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. எல்லா எல்லா பயணிகளின் உயிர்களும் பாதுகாக்கப்பட வேண்டும். இப்ப ஒரு இடத்துல ஒரு சிக்னல் ஒன்று இல்லை, ஒரு கிரௌடான ஜங்ஷன்ல ஒரு சிக்னல் ஒன்று இல்லை, ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆள் அதுல இல்ல, டிராபிக் போலீஸ் ஒரு ஆள் அதுல இல்லைன்னு சொன்னால் வார எல்லாருமே அவசரத்துல எப்படியோ சரி அந்த பஸ்ஸுக்களால இந்த பஸ்ஸுக்களால எல்லாம் வெட்டி அடிச்சு கொண்டு போனா காணும், அந்த ஜங்ஷனை கடந்தா காணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்கிறோம். ஹரியரன் சிரிக்கிறார். ஏன்னா ஹரியரனும் காலமா இன்றைக்கு அப்படி ஒரு சம்பவத்தை செய்து விட்டு தான் வந்திருக்கு. அப்ப இப்படி இருக்கைக்குள்ள குறிப்பா யாழ்ப்பாணத்துல வந்து பல ஜங்ஷன்ல வந்து சிக்னல் இல்லை. இது யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்ல, நாட்டுல பல இடங்கள் இப்படித்தான் இருக்குது. அப்ப வீதி விபத்துக்களை குறைக்கணும், கொலைகளை குறைக்கணும், நாட்டுல சட்டங்கள் இல்லை அப்படின்னு சொல்றது மட்டும் பிரயோஜனம் இல்லை. அதற்குரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும். குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் அபிவிருத்தி அப்படின்னு சொல்லிக்குள்ள இந்த போன கடந்த வார பத்திரிகைகளும் சொல்லியிருந்தார்கள், வீதி சமிக்ஞைகள் யாழ்ப்பாணத்துல பல இடங்களுக்கு தேவை, 5 6 வீதி சமிக்ஞைகள் தான் இருக்கிறது அப்படி என்று. அத எந்த இடங்களுக்கு தேவை, சரியான முறையில எந்த இடம் உண்மையிலே நீடட் பிளேஸ் எது அப்படின்றத சரியான முறையில அறிந்து கொண்டு அதுக்கு வீதி சமிக்கைகளை விட்டா நல்லா இருக்கும். அதை விட்டு அரசாங்க அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் வீடுகளுக்கு பக்கத்துல இருக்கிற ஜங்ஷன்களுக்கு இந்த வீதி சமிக்ஞைகளை போடாம எது நீடட் பிளேஸோ அங்க போடுங்கள் என்பதையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியூடாக யாராவது உரிய அதிகாரிகள் பார்த்து கொண்டிருந்தால் அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த கிரௌடான ஜங்ஷன்ல ஏதாச்சும் ஒரு டிராபிக் போலீஸ் உத்தியோகத்தர்களை நிப்பாட்டி வைக்கிறது நல்லம் அப்படின்னு நானும் யோசிக்கிறேன். ஏன்னா இப்ப வீதி விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொரு இடங்கள் ஒவ்வொரு மரநிழலுக்குள்ளேயும் ஒவ்வொரு டிராபிக் போலீஸ் நின்று உரிய பத்திரங்கள் அவர்களிடம் இருக்கிறதான்னு செக் பண்றது மட்டும் இல்லை, அவர்களுக்குன்னு வேற கடமைகளும் இருக்குது என்றதையும் நாங்க கொஞ்சம் உணர்வுபூர்வமா பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஹரியரன் சொல்லுங்க.
உங்களோட கருத்துக்களை.
இது இப்படி இந்த விளையாட்டு செய்திகளையும் பார்த்துவிட்டு நாங்கள் நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம். நேற்றைய தினம் IPL போட்டி, இந்த சென்னை அணிக்கும் லக்னோ அணிக்குமான போட்டி நேற்றைய தினம் மஞ்சமா கான்ஸ் என்று கூறக்கூடிய இந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய ரசிகர்கள் நேற்று தான் மூச்சு விட்டுப்பார்கள். குறிப்பாக தொடர்ச்சியாக தோல்வியை தழுவி கொண்டிருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நேற்றைய தினம் வெற்றியோ லக்னோ அணிக்கு எதிரான போட்டியிலே வெற்றியை பெற்றிருக்கார்கள். குறிப்பாக தல என்று இவர்கள் கூறக்கூடிய டோனி அவர்கள் இறுதி வரை நின்று ஆட்டத்தை முடித்தது. பலரும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் சென்னை தோக்குறோம் இல்லையோ டோனியை பார்த்தா காணும், அதுக்கு நீங்கள் போட்டியே நடத்தாமல் டோனியே வச்சு பார்த்து கொண்டிருக்கலாம். கார்த்தியாயினி கூட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய மிகப்பெரிய ரசிகையாக இருக்கிறார். அப்ப நேற்றைய தினம் நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய ரசிகர்களுக்கும் அந்த ரசிகர் பட்டாளத்துக்கும் மிகப்பெரிய சந்தோஷமான செய்தி. அப்ப அந்த மஞ்சமாக்கான்ஸ் டீமுக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டும் தொடர்ச்சியாக IPL போட்டிகளையும் தொடர்ந்து பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெற்று செல்லும் நானும் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.